ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் உங்களை பகைத்தது என்று அறிவதற்கு முன்னாக என்னை பகைத்தது என்று சொல்லி அறியுங்கள் என்று சொல்லி, ஏன் இந்த உலகம் நம்மளை பகைக்குது என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் மனுஷிகளை விட அதிகமாக நம்மளை நேசிப்பதனால்தான். ஆண்டவர் நம்மளை நேசிக்கும் போது இந்த உலக மனிதர்கள் நம்மை வெறுத்து ஒதுக்குவார்கள், நம்மளை தூசிப்பாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க, நம்மளை நிந்திப்பாங்க. ஏனென்று சொன்னால் அவரே நமக்காண்டி கல்வாரி சிலுவையில் தனியாக பலியாக ஒப்பு கொடுத்து இரத்தத்தினாலே பாவமன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கிறார். அதனாலே அவர் நம்மிடத்தில் அன்பு வைக்கும்போது அந்த அன்பு கொஞ்சமல்ல, ஆமென், அது சொல்லி முடியாத அன்பாக என்ன செய்தனா இருக்கிறது. ஆமென். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் தந்து அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அன்பை நம்மேல் வைத்திருக்கிறார். அந்த அன்பை நினைத்து ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென்.